உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி இறுதி அத்தியாயம். மண்டபமே நிரம்பி வழிய விருந்தினர் சொந்தக்காரர்கள் அனைவரும் யுவி தர்ஷினி இருவரின் திருமணத்திற்கு வருகை புரிந்திருந்தனர். அதே நேரம் தன் தந்தையோடு அங்கே வந்து சேர்ந்தான் யஷ்வந்த். அவர்கள் உள்ளே வருவதற்கு முன் யஷ்வந்தின் தந்தை மருதுவை முதலில் கண்ட ரஞ்சித் கோபமாக அவனை நெருங்க, அதை கண்ட நந்து தன் மாமனாரை தடுக்கச் சென்றான். ரஞ்சித் தன் அருகில் வந்ததும் அவன் காலில் யஷ்வந்தின் தந்தை மருது விழ, இதை கண்ட அங்கிருந்த அனைவருமே திகைத்தனர். என்னை மன்னிச்சிரு ரஞ்சித்து, எங்க அப்பாவுக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு தான் நான் உன்னையும் உன் மாமனார் சக்தியையும் பழிவாங்க நினைச்சேன். எல்லாம் தப்பு தான், என் தப்பு தான், என்னை மன்னிச்சிருப்பா, என்னை மன்னிச்சிரு. இப்போதான் நான் அதை உணர்ந்தேன். என்னால் குற்ற உணர்ச்சியோட வாழ முடியல. எங்க வேல்முருகன் மாமா மாதிரி நானும் செத்து போயிருவானோன்னு பயமா இருக்குப்பா, அதான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன் என கூற, அதை கேட்டு திகைத்த ரஞ்சித்தோ, டேய் மருது முதல்ல எந்திருடா என்றவாறு தன் காலில் விழுந்து கிடந்தவனை தூக்கினான். ரஞ்சித்தோ இப்போது தான் என்ன கூறுவது என தெரியாமல் தமிழரசையும் சக்தியையும் காண அனைவரும் அங்கே வந்து கூடினர். சக்தி, தமிழ் மாமா, நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க என்றவாறு அவர்கள் காலிலும் விழப்போக மருதுவை தடுத்தனர். எல்லாரும் தண்டனை அனுபவிச்சாச்சுல, தப்பு பண்ணதுக்கு எல்லாம் எங்கப்பா தான், நான் தான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். நீ அப்படி எந்த தப்பும் பண்ணல மருது, தப்பு எல்லாம் நான் என்று தமிழரசு ஏதோ கூற வர, அண்ணா என்ன இது, ஏன் இப்படி பேசுறீங்க என்றவாறு தேன்மொழி அங்கே வந்தாள். அதன் பின் என்ன பேசுவது என தெரியாமல் அனைவரும் அமைதியோடு நிற்க, அங்கிள் உங்க பகையையும் பாசத்தையும் அப்புறம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு முழுக்க எங்க அப்பா உங்க கூட தான் இருப்பாரு. யுவா தர்ஷினி முதல்ல அவங்களோட கல்யாணம் முடியட்டும், பாவம் ரொம்ப நேரமா தர்ஷினிக்காக காத்துக்கிட்டு இருக்கான் என் ஃப்ரெண்டு. புன்னகையோடு அந்த சூழ்நிலையை மாற்ற நினைத்து யஷ்வந்த் கூற, டேய் நண்பா, நீயாவது என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டேயேடா என கூறிய யுவி அவனை தோளோடு அணைத்து கொண்டான். அதை கண்ட கவின் பிரேம் இருவரும் நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்த தன் தோழனை ஓடி வந்து அணைத்து கொண்டனர். அதை கண்ட அனைவருமே மகிழ்ச்சியோடு பகை அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக உள்ளே நுழைய, வெளியே நின்றிருந்த மருதுவை பார்த்த ரஞ்சித்தும் சக்தியும் அவன் தோளில் கை போட்டு கொண்டு அவனை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தனர். மணமக்களை அழைத்து வந்து மேடையில் அமர வைக்க ஐயர் திருமாங்கல்யத்தை எடுத்து தர அனைவரும் முன்னிலையும் அக்னி சாட்சியாக தர்ஷினியை தன்னவளாக ஏற்றுக்கொண்டான். பெரியவர்களின் காலில் விழுந்து முதலில் ஆசீர்வாதம் வாங்க, அதன் பின் அந்த ஊரில் இருக்கும் அனைவரின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டனர். யஷ்வந்தோ சந்தோஷமாக தன் கையில் வைத்திருந்த பரிசினை கொடுத்து மணமக்களை வாழ்த்த, thanks Yashwant என்றான். சரி, பெங்களூர் வந்ததும் சொல்லுங்க, அப்புறம் பார்க்கலாம். தாத்தாக்கு வேற உடம்பு சரியில்லை, அம்மா மட்டும் தனியா இருக்காங்க, நாங்க இன்னைக்கே கிளம்புறோம் என்றவன் அங்கிருந்த அனைவரிடமும் கூறிக்கொண்டு கிளம்பினான். அதன் பின் மண்டபத்தில் இருந்து சுதர்ஷினியின் வீட்டிற்கு முதலில் சென்றவர்கள் பின் யுவியின் வீட்டிற்கு மணமக்களை அழைத்துச் செல்ல, அதை கண்ட நந்துவோ சமீராவை மட்டும் அனுப்ப மறுத்தான். டேய் நந்து, இது சம்பிரதாயம், அவதான் அங்க வந்து ஆராத்தி எடுக்கணும், தர்ஷிய வர வைக்கணும், எப்படியும் நீ திரும்பி இங்கதானே வரப்போற வீட்டுக்கு, அப்புறம் என்னடா?
தேன்மொழி கேட்க, ஐயோ அத்தை, எதுக்கு தேவையில்லாம வீண் அலைச்சல், அவ உடம்புக்கு ஏதாவது ஆகிரும் என்கவே சரி என்றவாறு அனைவரும் தர்ஷினியின் வீட்டில் இருந்து கிளம்ப அதை கண்ட சாமியோ நந்துவோடு சண்டை போட்டு போராடி அவனையும் அழைத்து கொண்டு அவர்களோடு சென்றாள். தன் கணவனின் பேச்சை கேட்காததின் பலனோ என்னவோ கால் மெல்ல மெல்ல வீங்கி வலிக்க ஆரம்பிக்கவே அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அனைத்து சடங்குகளை முடியும் வரை அமைதியாக இருந்தாள். மாமா, நம்ம இன்னைக்கு இங்கேயே தங்கிக்கலாம், எனக்கு ரொம்ப அசதியா இருக்கு என்க. ஆமா நந்து, சமீரா சொல்றது சரிதான், இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்களேன் என்று அங்கே வந்த ஆராதனா கூற சரி என்றவாறு தன் மனைவியை அழைத்து கொண்டு அவளின் அறைக்கு சென்றான். என்னாச்சு மீரா, ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு என்றவாறு அவளை படுக்கையில் அமர வைக்க, ஒன்னும் இல்ல மாமா, கொஞ்ச நேரம் தூங்குனா சரியாகிடும் என்றதும் சரி என்றவாறு அவளை படுக்க வைக்க நந்துவின் நெஞ்சில் ஒரு புறமாய் சாய்ந்தாள். அவளை சிறிது நேரம் வருடி கொடுக்க மனைவி கண்மூடியதும் அவளை தனையணையில் படுக்க வைத்தவன் அவள் கால்களை பற்றி இதமாய் சிறிது நேரம் வலி குறைய அமுக்கிவிட்டான். உன் முகத்தை பார்த்தே என்னால எல்லாம் கண்டுபிடிக்க முடியும் மீரா, உனக்கு முடியல, ஆனா ஏண்டி வாயை திறந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டிக்க என புலம்பியவாறே மனைவியின் அருகில் அவளை அணைத்து கொண்டே படுத்தான். அதே நேரம் இங்கே தன்னறைக்கு நுழைந்த சுதர்ஷினியின் பின்னிருந்து அணைத்தான் யுவகிருஷ்ணன். ஹே தர்ஷி என்றவாறு அவள் கழுத்தில் முகம் புதைக்க, யுவி என்னை கொஞ்சம் விட, இந்த பாலை டேபிள்ல வச்சிடுறேன், சூடா இருக்குடா என்று வேகமாக கத்தினாள். அவள் கூறியதை கேட்டு கோபமானவனோ, இப்ப என்னடி இதை டேபிள்ல வைக்கணும் அவ்வளவுதானே, குடு என்றவாறு அவள் கையில் வைத்திருந்த பால் செம்மினை பிடுங்கி அருகில் வைத்தான். அவன் எரிச்சலடைவதைக் கண்டு உள்ளுக்குள் சிரித்து கொண்டவளோ, என்னாச்சு மாமா என்றவாறு அவனை நெருங்கி தன் இரு கைகளையும் மாலையாக கோர்க்க, என்ன சொன்ன இப்ப என கேட்டவாறு அவள் இடையில் கை வைத்து தன்னுடன் சேர்த்து அணைக்க அவன் நெஞ்சில் சாய்ந்தாள். அவளோ அதற்கு எதுவும் பதில் கூறாமல் அமைதியாக இருக்க, சொல்லுடி என்ற யுவா அவள் கழுத்து அளவில் தன் முகத்தை வைத்து உரச எல்லை மீறி அவன் செய்கைக்கு இசைந்தவளோ மெல்ல சினுங்க ஆரம்பித்தாள். தர்ஷினியின் சினுங்கல் ஒலி அவனை என்னவோ செய்ய தன்னவளை இரு கைகளிலும் அள்ளி படுக்கையில் கிடத்தினான். தர்ஷி கிரங்களுடன் அழைத்தவனோ கணவனாய் செயல்பட யுவாவின் இந்த உரிமையான செயலில் மெல்ல மெல்ல கரைந்து அவனோடு மூழ்கத் துவங்கினாள். நேரம் நள்ளிரவை கடக்க திடீரென்று அடி வயிற்றில் சுள்ளென்ற வலி தோன்றவே படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்தாள் சமீரா. என்னாச்சு, எனக்கு ஏன் இப்படி வலிக்குது? ஒருவேளை என் குழந்தைக்கு எதுவும் ஆகுதோ? குழப்பத்தோடு யோசித்தவாறே திரும்பி கணவனை காண அவனோ இத்தனை நாட்கள் திருமணத்திற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் உறங்காமல் செய்ததால் இப்போது அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். தன்னவனை தொந்தரவு செய்ய மனம் வராமல் மெல்ல படுக்கையை விட்டு எழுந்தவள் தன் அன்னையை அழைப்பதற்கு அருகிலிருந்த கைபேசியை எடுக்க அவளது சிறு அசைவிலே படக்கென்று விழித்திருந்தான் நந்தகுமரன்.
அரை வெளிச்சத்தில் சமீரா நிற்பதை கண்டவனோ வேகமாக எழுந்து அருகில் இருந்த லைட்டை ஆன் பண்ணினான். மீரா நின்ற நிலையை கண்டு பதறியவன் அவள் அருகில் நெருங்கி அவளை தாங்கியவாறு, என்னாச்சு மீரா, உனக்கு இப்ப என்ன பண்ணுது, நீ அதில் உட்காரு, இந்த அந்த தண்ணியை குடி என்று அவளை விட அவனே அதிக தவிப்போடு கேட்க, ஏசி ஓடியும் தன்னவனுக்கு ஒரு நொடியில் வியர்த்து கொட்டுவதை கண்டவளோ, ஐயோ மாமா எனக்கு ஒண்ணும் இல்லை என்ற சமீரா தன் புடவை முந்தானையை வைத்து அவன் முகத்தை துடைத்தாள். விடு மீரா, நீ ஏன் இப்படி பண்ற? உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்க? இப்போ உனக்கு என்ன பண்ணுது? உன் முகம் ஏன் இப்படி செவந்து போயிருக்கு? உனக்கு இடுப்பு வலிக்குதா? சொல்லு, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். ஐயோ மாமா, இதுக்குதான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், நீங்க வேற பயந்து என்னையே கூட கொஞ்சம் பயமுறுத்தாதீங்க என்று பல்லை கடித்து கொண்டு வலியோடு கூற, அவனோ அதை கண்டுகொள்ளாது தன் அறையை விட்டு வெளியேறியவன் மீராவின் பெற்றோர் அறை கதவினை பொறுமையின்றி வேக வேகமாக தட்டினான். நடு இரவில் தன்னறை கதவினை யாரோ தட்டுவதை உணர்ந்து முதலில் விழித்த சக்தி எழ அதற்குள் ஆராதனமும் எழுந்திருந்தாள். இதோ வரேன் என்றவனோ எழுந்து சென்று டோரினை திறக்க நந்துவை கண்டதும், என்னாச்சு நந்து என்றார். மாமா, மீராக்கு பெயினா இருக்கா, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க இப்பவே என்றவன் வேகமாக தன் அறைக்குள் நுழைய இவன் தட்டிய ஓசையில் எதிர் அறையில் இருந்த தேன்மொழி ரஞ்சித் இருவரும் வெளியே வந்தனர். அடுத்த நொடி அனைவரும் சமீராவின் அறையில் இருக்க இப்போது அவளுக்கு வலி சற்று அதிகரிக்க அவள் துடிப்பதைக் கண்டு அதைவிட பல மடங்கு துடித்தான் நந்தகுமரன். தன் அன்னையை கண்டதும் ஆராவின் கைகளை பற்றியவன், அம்மா எனக்கு வலிக்குதுமா என கூறி முடிக்கும் முன்னே அவளை இரு கைகளிலும் தூக்கி நந்து காரினை நோக்கி செல்ல அடுத்த நொடி யுவி தர்ஷினியை தவிர அனைவரும் மருத்துவமனையில் இருந்தனர். அவளை பரிசோதித்த டாக்டர், ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, இது பிரசவ வலிதான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்க அங்கிருந்த அனைவரும் நந்துவின் குழந்தையை காண ஆவலாய் இருந்தனர். சிறிது நேரம் கழித்து அவளை லேபர் வார்டுக்கு அழைத்துச் செல்ல தவிப்போடு நின்ற தன் கணவனை சமீரா அவனை தன் அருகில் அழைத்தாள். அவளில் கரங்களை இறுக பற்றியவனோ, மீரா உனக்கும் நம்ம குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதுமா, நான் உன் பக்கத்திலே தான் இருப்பேன் என்றவாறு அவள் தலையை வருடிவிட, மாமா நான் நல்லா தான் இருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டோம், நீங்க முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். ரஞ்சித் அப்பா மாமாவை இங்கிருந்து கூட்டிட்டு போங்கப்பா என்க அவனோ அதை கேட்டு சிறு குழந்தை என அவள் கரங்களை விடாது இறுக பற்றினான். அதன் பின் அவளை அழைத்து அவள் கைகளில் இருந்து தன் கைகளை விடுபட நந்துவின் நினைவுகளோ டெல்லியில் இருக்கும் போது அவளை ஐசியூவிற்கு அழைத்துச் சென்றதை நினைத்தது. அப்படியே அருகில் இருந்த சுவரில் சாய்ந்து விழி கலங்கினான். அதை கண்ட ரஞ்சித் அவனை வெளியே அழைத்துச் செல்ல முயல அவனோ நகராது தவிப்போடு அங்கேயே நின்றான். நேரம் செல்ல கதிரவன் விழி திறக்க அதே நேரம் சமீரா நந்துவின் குழந்தையும் இந்த உலகத்திற்கு வந்தது.
வெளியே வந்த நர்ஸ் ஆண் குழந்தை பிறந்ததாக கூற, டாக்டர் மீரா எப்படி இருக்கா? அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? வேகமாக முதலில் அவளை கேட்டான். உங்க மனைவி நல்லா இருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாருங்க. சரி, நான் தமிழரசு மாமா கிட்ட சொல்லிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன் என்ற சக்திவேல் சந்தோஷத்தோடு வெளியே செல்ல மற்ற மூவரும் நந்துவிற்கு வாழ்த்து கூறினர். அதன் பின் தமிழரசு நந்தினி இருவருமே வர தன் பேரனை காண ஆசையோடு சமையல் அறைக்குள் நுழைய அவளோ மயக்கத்தில் இருந்தாள். தன் மனைவியின் அருகே சென்ற நந்தகுமரன் சிவந்திருந்த அவளின் முகத்தை கண்டவனோ மெல்ல அவள் தலையை வருடி கொடுத்து நெற்றியில் இதழ் பதிக்க நந்தினி தன் பேரனை தூக்கி அவனின் கைகளில் கொடுத்தார். அப்படியே தன் மீராவை உறுத்தி வைத்து பிறந்திருக்கவே தன் மகனின் பட்டு கன்னத்தில் மென்மையாய் முத்தமிட்டவன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொள்ள பொக்கிஷமான ஓர் உணர்வும் தன்னவன் தனக்கு கிடைத்த எண்ணமும் மகிழ்ச்சியாய் பிறந்தெடுத்தது அவனுக்குள். இதை எதையும் அறியாத தர்ஷினி முதலில் கண் விழித்து யுவாவை காண அவனோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். எழுந்து தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தவள் சிறிது நேரம் கழித்து குளித்து முடித்து வெளியே வந்தாள். அப்போதும் யுவி உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டவனோ அவள் அருகில் சென்று, யுவி எழுந்திரு, நேரமாச்சு, கீழே நமக்காக எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கடா என்று அதட்டலோடு கூறினாலும் அதற்கு மாறாக அவள் விரல்களோ அவன் கேசத்தை வருடி கொடுத்தது. அவள் செயலில் சிலிர்த்த யுவா அவளை இழுத்து அவள் மடியில் தலை சாய்த்து, இன்னும் கொஞ்ச நேரண்டி என்றவாறு அவள் இடையோடு கட்டிக்கொண்டு அவள் வயிற்றில் முகம் புதைத்தான். முன்பெல்லாம் கனவாய் வந்த இச்செயல் இப்போது நிஜமாய் நடக்க முற்றிலும் உறக்கம் கலைந்தாலும் தன்னவளின் செய்கையை ரசித்தவாறே நடக்க ஆரம்பித்தான். கண்ட கனவும் காத்திருந்த காதலும் அவனுக்கோ நிஜமாகியது. நன்றி.